எக்ஸசைஸ் டைமுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். வேர்வை வர வரைக்கும் ஓடிக்கினே இருக்கணும். உங்களால முடியாதுன்னு சொன்னாலும் முயற்சி பண்ணி காட்டணும். ஒல்லியாயிட்டீங்கன்னு முதல்ல நீங்கள் நினைக்கணும். அப்போதான் நாங்கள் எல்லாரும் நினைப்போம்.
ஏ நில்லு, நான் ஒல்லி ஆவறனோ இல்லையோ, தயவு செஞ்சு இப்படி பேசி தொலையாதீங்க. ஐயோ எனக்கு காதெல்லாம் வலிக்குதே, தலையெல்லாம் சுத்துதே, அம்மா. ஆ
Stone paper scissor.
ம்,
Out.
எங்க போயிருப்பா? அழியா, கால்ல இருந்து அம்மாவை தேடுறேன், அம்மாவை காணோம். நீ பாத்தியா?
இல்லையோப்பா, கிச்சனில் தான் இருப்பாங்க.
கிச்சனு, பெட்ரூமு எல்லா இடத்துலயும் தேட்டம்மா, கால்ல இருந்து காணோம்மா. எங்க போயிருப்பா? ஒருவேளை 30 நாள்ல உடம்பு கம்மி பண்ணணும்னு ஏதாவது கோர்ஸ் கிர்ஸ் போயிருப்பாளோ?
இல்லைப்பா, நேற்று நைட்டு தான் உங்களுக்கு நான் அந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணேன்.
அப்ப வேற எங்க போயிருப்பா? ஏன் அகிலே, நீ அம்மாவை பார்த்த?
அம்மா தான் காலில் இருந்து மேலே இருக்காங்களே. மேலையா? மேலே என்ன பண்ணுறாங்க? நீ தானே எட்டு போட்டு நடக்க சொன்ன, அதான் நடக்கிறாங்க.
ஜெயஸ்ரீ,
அம்மா.
ஜெயஸ்ரீ, என்ன ஜெய இது?
அம்மா, இங்க என்னம்மா பண்றீங்க?
என்ன பண்றேனா? நீ தானே 8 ஹவர் நடக்க சொன்ன.
அம்மா, நான் 8 போட்டு தானேம்மா நடக்க சொன்னேன். 8 ஹவர்லாம் நான் நடக்க சொல்லலையேம்மா.
ஏய், கொஞ்சமாவது இருக்கா? ஒரே நாள்ல 8 ஹவர் நடந்தா என்ன ஆவறது உடம்பு? இன்னும் 1 ஹவர் நடந்திருந்த உன்னை 108ல தான் தூக்கிட்டு போயிருக்கணும்.
அம்மா, அடிக்கிற வெயிலுக்கு நிற்கவே முடியல, நீங்கள் மட்டும் எப்படிம்மா நடந்துட்டு இருக்கீங்க? வாங்க ஃபர்ஸ்ட் கீழே.
வா.
ஆழியா, 5 ஹவரா நடந்திருக்கேன் ஆழியா. செம்ம டயர்ட், பயங்கரமா பசிக்குது.
உங்களுக்கு பசிக்குதுன்னா என்ன பிரியாணி ஆர்டர் பண்ண முடியும்? டயட்டில் தானே இருக்கீங்க, அப்போனா டயட் ஃபுட் தான் ஏதாச்சும் ஆர்டர் பண்ண முடியும். இருங்க, அதான் தேடிட்டு இருக்கேன். கிடச்சதுன்னா ஆர்டர் பண்ணிடுறேன். இப்போ பாருங்க. பாருங்க, வந்துடுச்சு. எவ்வளோ ஆர்டர் பண்ணியிருக்கேன், சாப்பிடுங்க.
ஏய், நான் பர்கர்லாம் சாப்பிடலாமா?
பர்கர்லாம் சாப்பிடுவீங்களா? அட கொடுங்கம்மா. இந்தாங்க, இந்த பன்னு மட்டும்தான் நீங்கள் சாப்பிடணும். இதெல்லாம் நான் சாப்பிடணும். பர்கராமே.
டேய், என்ன டயட்டுன்னு சொல்லிட்டு இவ்வளோ பொருள் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
பா, அம்மாவுக்கு தானே டயட்டு, நம்ம இல்லைல்ல.
இல்ல,
உங்களுக்கும் ஆர்டர் பண்ணியிருக்கேன், சாப்பிடுங்க. இந்தாங்க.
தாமா.
ம்.
அடடா, சூப்பர் ஆழியா. ஆமா, இதுக்கெல்லாம் காசு ஏது?
அம்மா காசு தான்ப்பா. அம்மா டயட்டுக்கு ஆர்டர் பண்ணாங்கல்ல, அப்படியே சைடில் நம்மளுக்கும் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ம்.
சூப்பர் ஆழியா. உங்க அம்மா ஒல்லி ஆவறாளோ இல்லையோ, இப்படியே போனா நாம நல்லா குண்டாயிடுவோம்.
அப்பா பேசாமல் சாப்பிடுங்கப்பா.